வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். நான் நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேங்க. அந்த புக்ஸ் எல்லாம் எனக்குள்ள நிறைய பாசிட்டிவான மாற்றங்களை ஏற்படுத்தினது உண்மைதாங்க. இப்ப ரீசெண்டா ஒரு புக்கு நான் படிச்சேங்க, Into the Magic Shop by Doctor James Doty அப்படிங்கிற அந்த புக்கை நான் படிச்சுட்டு இருக்கும்போது நிறைய இடங்கள்ல என்ன அறியாம நான் கண்ணீர் விட ஆரம்பிச்சேங்க. அவ்வளோ அற்புதமா உணர்வுபூர்வமா அந்த புத்தகத்தை டாக்டர் ஜேம்ஸ் டோட்டி எழுதியிருக்காருங்க. அவர் ஒரு தலை சிறந்த நியூரோ சர்ஜனுங்க, ரொம்ப ஃபேமஸான டாக்டர். சிறு வயதுல இருந்து அவருக்கு நிறைய துன்பங்கள், துயரங்கள்ங்க. உடல் ரீதியா, மன ரீதியா, பொருளாதார ரீதியா பல கஷ்டங்களை அவர் அனுபவிச்சிருக்காருங்க. அதை கடந்து எப்படி அவருடைய இலக்குகளை அவர் அடைஞ்சார் அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல ரொம்ப அற்புதமா அவர் எழுதியிருக்காரு. இந்த புக்கை நான் படிச்சு முடிச்ச உடனேயே இந்த புக்ல வர கருத்துக்கள், பயிற்சிகளை உங்க எல்லார்கிட்டையும் நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு பிரபஞ்சம் எனக்குள்ள உணர்த்துச்சுங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க. இந்த புக்ல வர கருத்துக்களையும் பயிற்சிகளையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேங்க. இதை நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு நான் முழுமையா நம்புறேன். டாக்டர் ஜேம்ஸ் டோட்டிக்கு சிறு வயதுல இருந்து பல கஷ்டங்கள்ங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவங்க அப்பா குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருந்தாருங்க. இதனாலேயே அவங்க அம்மா தீவிரமான மன அழுத்தத்துல இருந்தாங்க. பல தடவை தற்கொலைக்கு முயற்சி பண்ணாங்க. படுத்த படுக்கையாதாங்க எப்பயுமே வீட்டுல இருப்பாங்க. அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. டாக்டர் ஜேம்ஸ் டோட்டிக்கு ஒரு சகோதரன் சகோதரிங்க. வீட்டுல அவங்களுக்கு நிம்மதியே இருக்காதுங்க. அவங்க அப்பா தினமும் குடிச்சிட்டு வந்து வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாரு. நிரந்தர வருமானமும் அவங்க அப்பா கிடையாதுங்க. இதனால சாப்பாட்டு கூட வழி இல்லாம அவங்க கஷ்டப்படுவாங்க. பக்கத்து வீட்டுல இருக்கவங்க இல்ல வேற யாராவது வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாதான் உண்டுங்க. பல நாள் அவர் பசியில இருந்திருக்காரு. சிறு வயதுல டாக்டர் ஜேம்ஸ் டோட்டிக்கு மேஜிக்னா ரொம்ப பிடிக்குங்க. ஒரு நாள் மேஜிக் ஐட்டம் வாங்குறதுக்கு ஒரு மேஜிக் ஷாப்புக்கு போறாருங்க. அந்த மேஜிக் ஷாப்ல ரூத்துங்கிற பெண்ணை அவர் சந்திக்கிறார். ரூத்துங்கிற பெண்ணுக்கு டாக்டர் ஜேம்ஸ் டோட்டியை பார்த்தவுடன் ரொம்ப பரிதாபப்படுறாங்க. ஏதோ கஷ்டத்துல இந்த சிறுவன் இருக்கான் அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா ரூத்துங்கிற பெண் டாக்டர் ஜேம்ஸ் டோட்டி கிட்ட பர்சனலா எந்த விஷயத்தையும் கேட்கலங்க. அவருக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு உணர்வு மட்டும் அவங்களுக்கு இருந்தது. அப்ப டாக்டர் ஜேம்ஸ் டோட்டி கிட்ட அவங்க கேட்கறாங்க, மேஜிக்கை விட ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்த உனக்கு நான் கற்றுக் கொடுக்கவா அப்படின்னு கேட்கறாங்க. டாக்டர் ஜேம்ஸ் டோட்டிக்கும் ரொம்ப அதிகமான ஈடுபாடு அதுல இருந்ததுங்க. ஏதோ ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த அவங்க கற்றுக் கொடுக்க போறாங்கன்ற ஆர்வத்துல சரின்னு சொல்றாரு. அடுத்த சில வாரங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குற பயிற்சிகளை நீ தினசரி பண்ணும்போது உன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், நீ உயர்ந்த நிலையை அடைவ அப்படின்னு சொல்றாங்க. டாக்டர் ஜேம்ஸ் டோட்டியும் ஆர்வத்தோட ரூத் கிட்ட நான் கண்டிப்பா நான் நீங்க சொல்லிக் கொடுக்கறத கற்றுக்கொள்றேன் அப்படின்றாரு. ரூத் அவர்கள் டாக்டர் ஜேம்ஸ் டோட்டி கிட்ட சொல்றாங்க, முதல்ல ஒரு முக்கியமான பயிற்சியை உனக்கு நான் கற்றுக் கொடுக்க போறேன். இத பாடி ரிலாக்ஸேஷன் டெக்னிக்னு சொல்லுவாங்க. இந்த பயிற்சியை நீ காலை மற்றும் இரவு தொடர்ந்து நீ பண்ணணும். அதே மாதிரி எப்பெல்லாம் நீ மன அழுத்தத்துல இருக்கியோ, அதே மாதிரி சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்றியோ, அந்த நேரத்துல இந்த பயிற்சி நீ செய்யும் போது உன்னுடைய உடல் ரிலாக்ஸ் ஆகும். உடல் ரிலாக்ஸ் ஆகிறதன் மூலமாக உன்னுடைய மனமும் ரிலாக்ஸ் ஆகும். தெளிவான சிந்தனைகளை வெளிப்படுத்த ஆரம்பிப்ப, நல்ல முடிவுகள் உன்னால எடுக்க முடியும் அப்படின்றாங்க. இந்த பயிற்சிக்கு நீ ஒரு அமைதியான இடத்துல போய் கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கோன்னு சொல்றாங்க. கண்களை மூடிக்க சொல்றாங்க. சுவாசத்தை மூணு தடவை ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ண சொல்றாங்க முதல்ல. அதுக்கப்புறம் கவனத்தை அவருடைய பாதங்களுக்கு கொண்டு போக சொல்றாங்க. பாதங்களுக்கு கவனத்தை கொண்டு போக சொல்லிட்டு சுவாசத்தை ஆழமா இழுத்து ஒரு தடவை ரிலீஸ் பண்ண சொல்றாங்க. மூச்சு காற்றை ரிலீஸ் பண்ணும்போது அந்த பாதங்கள் ரிலாக்ஸ் ஆகிறத அவருக்குள்ள உணர சொல்றாங்க. அடுத்ததா கவனத்தை கால் விரல்கள் கால்களுக்கு கொண்டு போக சொல்றாங்க. அந்த நேரத்துல சுவாசத்தை ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ண சொல்றாங்க. மூச்சு காற்றை ரிலீஸ் பண்ணும்போது கால் விரல்கள் கால்கள் ரிலாக்ஸ் ஆகிறதா அவருக்குள்ள உணர சொல்றாங்க. அதுக்கப்புறம் மூட்டு பகுதிகளுக்கு கவனத்தை கொண்டு போக சொல்றாங்க. சுவாசத்தை ஆழமா இழுத்து அந்த நேரத்துல ரிலீஸ் பண்ண சொல்றாங்க. மூச்சு காற்றை அவர் ரிலீஸ் பண்ணும்போது மூட்டு பகுதிகள் ரிலாக்ஸ் ஆகிறதா அவருக்குள்ள உணர சொல்றாங்க. இந்த மாதிரி தொடை பகுதிகள், அவருடைய வயிற்று பகுதி, செஸ்ட், கீழ் முதுகு, மேல் முதுகு, கைகள், கை விரல்கள், அவருடைய ஷோல்டர், அதுக்கப்புறம் கழுத்து பகுதி, ஃபேஸ் மசில்ஸ், தலைப்பகுதி, இந்த உடல் பகுதிகள் ஒவ்வொன்றுக்கா அவர் கவனத்தை கொண்டு போக சொல்றாங்க. அந்த நேரத்துல மூச்சு காற்றை ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ண சொல்றாங்க. மூச்சு காற்றை அவர் ரிலீஸ் பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட உடல் பகுதி ரிலாக்ஸ் ஆகிறதா அவருக்குள்ள உணர சொல்றாங்க. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அவருடைய உடல்ல அவர் ரிலாக்ஸேஷனை ஃபீல் பண்ணதுக்கு அப்புறம் கண்களை மூடி அமைதியா ஒரு அஞ்சு நிமிஷம் அவரை சுவாசத்தை மட்டும் கவனிக்க சொல்றாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இந்த பயிற்சியை ஒவ்வொரு நாளும் அவரை செய்ய சொல்றாங்க. ஆரம்பத்துல டாக்டர் ஜேம்ஸ் டோட்டி அவர்களுக்கு இது ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க. ஆனா தொடர்ந்து இந்த பயிற்சியை அவர் வீட்டுல பண்ணும்போது வீட்டு சூழ்நிலையெல்லாம் கடந்து அவருக்குள்ள அமைதியை உணர முடியுதுங்க. எப்பயுமே பாத்தீங்கன்னா அவர் பயத்தோடையும் பதட்டத்தோடையும் தான் இருப்பாராம். ஏன்னா வீட்டுல என்ன நடக்கும் ஏது நடக்கும் அவருக்கு தெரியாதுங்க. ஆனா இந்த பயிற்சியை அவர் ரெகுலரா செய்யும் போது பாத்தீங்கன்னா வீட்டு சூழ்நிலைகளை கடந்து அவருக்குள்ள அமைதி அவர் கொண்டு வராருங்க. இரண்டாவதாக ரூத் அவர்கள் டாக்டர் ஜேம்ஸ் டோட்டிக்கு ஒரு பயிற்சியை கற்றுக் கொடுக்குறாங்க. இதை டேமிங் your மைண்ட்னு சொல்றாங்க. உன்னுடைய மனதை நீ ப்ராப்பரா ஹேண்டில் பண்ண கத்துக்கோ அப்படின்றாங்க. உன்னுடைய மனம் நெகட்டிவான எண்ணங்கள் மூலமா உன்னை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. நெகட்டிவான எண்ணங்கள் மூலம் எப்படி கட்டுப்படுத்துதுன்னா, உன்கிட்ட நெகட்டிவா அது பேசிக்கிட்டே இருக்கு அப்படின்றாங்க. நீ அதை கவனிக்கணும் முதல்ல அப்படிங்கிறாங்க. ஆரம்பத்துல டாக்டர் ஜேம்ஸ் டோட்டிக்கு அது கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா அவருக்கு பன்னெண்டு வயசு தான். மனம் எப்படி பேசுது அப்படிங்கறது அவரால் புரிஞ்சுக்க முடியல. ஆனா தொடர்ந்து அவர் பயிற்சி செய்யும் போது அவர் வீட்டு சூழ்நிலைகளை மிகைப்படுத்தி மனம் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படிங்கறத அவர் தெரிஞ்சுக்கிறாருங்க. அதுக்கப்புறம் ரூத் என்ன சொல்றாங்கன்னா, மனம் நெகட்டிவா உங்ககிட்ட பேசும்போது அந்த நேரத்துல நீ விழிப்புணர்வோட ஒரு மந்திரத்தை சொல்ல ஆரம்பின்னு சொல்றாங்க. ஒரு மந்திரத்தையும் அவருக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
அந்த மந்திரத்தை அவர் அந்த நேரத்துல சொல்லும் போது மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து அவர் விடுபடுறாருங்க. மனம் அமைதியாகுது. அந்த மந்திரத்தை தொடர்ந்து அவர் சொல்றதுனால அவருக்குள்ள ஒரு மன நிறைவு கிடைக்குதுங்க. நீங்களும் தனிப்பட்ட முறையில உங்க மனம் தொடர்ந்து உங்ககிட்ட எப்படி பேசிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கவனிக்க ஆரம்பிங்க. பொதுவா அது நெகட்டிவா தாங்க இருக்கும். உங்க வாழ்க்கை சூழ்நிலையை மிகைப்படுத்தி மனம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்துல கான்சியஸா நீங்க உங்களுக்கான ஒரு மந்திரத்தை தேர்ந்தெடுத்து உணர்வுபூர்வமா அதை சொல்ல ஆரம்பிங்க. அது ஓம் நமச்சிவாயாவா இருக்கலாம், ஓம் நமோ நாராயணாவா இருக்கலாம், இல்ல அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதியா இருக்கலாம், இயேசுவின் ரத்தம் ஜெயமா இருக்கலாம், இன்ஷா அல்லாவா இருக்கலாம். விழிப்புணர்வோடு அந்த நேரத்துல இந்த மந்திரங்களை நீங்க சொல்லும் போது தனிப்பட்ட முறையில உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வர முடியுங்க. மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து உங்களால விடுபட முடியும். மூன்றாவதாக ரூத் அவர்கள் டாக்டர் ஜேம்ஸ் டோட்டிக்கு ஒரு பயிற்சியை கற்றுக் கொடுக்குறாங்க. அதுல உன்னுடைய ஹார்ட்டை நீ ஓபன் பண்ணணும்னு சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் நீ இந்த பயிற்சியை பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்துட்டு இந்த உலகத்துல உன்னை யார் அதிகமா நேசிக்கிறாங்களோ அவங்கள நினைச்சுக்கோ, அவங்களுடைய அன்பை உனக்குள்ள கொண்டு வா அப்படின்றாங்க. அதே மாதிரி நீ இந்த உலகத்துல யார் அதிகமா நேசிக்கிறியோ அவங்கள பத்தி நினைச்சுக்கிட்டு அந்த அன்பை உனக்குள்ள உணரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உன்னை யார் அதிகமா காயப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க, உன்னுடைய எதிரி நீ யாருன்னு நினைக்கிறியோ அவங்க கிட்ட நீ அன்பையும் கருணையும் நீ வெளிப்படுத்துற மாதிரி நீ நினைச்சுக்கோ அப்படின்றாங்க. அது டாக்டர் ஜேம்ஸ் டோட்டிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா அவருக்கு அவர் தந்தை மேல கொஞ்சம் கோபம் இருக்குங்க. ஏன்னா குடிப்பழக்கத்துக்கு அவர் அடிமையாகி குடும்பத்துக்கு தேவையான எந்த விஷயம் அவர் பார்க்கவே கிடையாது. அதனால அவர் மேல அன்பையும் கருணையும் அவரால் வெளிப்படுத்துறதுக்கு சிரமமா இருக்கு. ஆனா பின் நாட்கள்ல அவர் தந்தை கிட்ட அன்பையும் கருணையும் அவர் வெளிப்படுத்த ஆரம்பிச்ச உடனே தான் அவருக்கான மேனிஃபெஸ்டேஷன் நடந்ததுங்க. அவருக்கு தேவையான விஷயங்களை அவர் ஈர்க்க முடிஞ்சது. அதை தான் ரூத் அவர்கள் டாக்டர் ஜேம்ஸ் டோட்டிக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. உனக்குள்ள கோபம் வெறுப்பு எப்பயுமே இருக்கக்கூடாது, எல்லார்கிட்டையும் அன்பையும் கருணையும் தான் நீ வெளிப்படுத்தணும், அதற்கான பயிற்சி தான் இது அப்படின்னு சொல்றாங்க. நான்காவதாக ரூத் அவர்கள் டாக்டர் ஜேம்ஸ் டோட்டிக்கு ஒரு பயிற்சியை கற்றுக் கொடுக்குறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உனக்கான இலக்குகளை நீ சரியா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றாங்க. அப்ப டாக்டர் ஜேம்ஸ் டோட்டி என்ன பண்றாரு, சில நாட்கள் டைம் எடுத்து பத்து இலக்குகளை அவர் எழுதி கொண்டு வராருங்க. இதெல்லாம் நான் அடைஞ்சேன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ரூத் அவர்கள் அவருக்கு ஒரு காட்சிப்படுத்தல் பயிற்சி கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த காட்சிப்படுத்தல் பயிற்சி, இந்த விஷுவலைசேஷன் டெக்னிக் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்ததுங்க. இந்த பயிற்சியில அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, டாக்டர் ஜேம்ஸ் டோட்டிய ஒரு வீட்டுக்குள்ள இருந்து கண்ணாடி ஜன்னல் வழியா அவர் வெளியே பாக்குற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி கண்களை மூடி காட்சிப்படுத்தல் பண்ண சொல்றாங்க, விஷுவலைஸ் பண்ண சொல்றாங்க. அந்த கண்ணாடி ஜன்னல் வெளியே அவர் வெளியே காட்சிகள் பார்க்கும்போது எல்லாம் மிஸ்டா இருக்கு. ஆரம்பத்துல கண்ணாடி ஜன்னலுக்கு வெளியே பாத்தீங்கன்னா ஈரப்பதமா இருக்கு, எதுவும் தெளிவா இல்லை அப்படிங்கிற மாதிரி முதல்ல பார்க்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மிஸ்ட் எல்லாம் விலகுது, கண்ணாடியில இருக்க ஈரப்பதம் எல்லாம் கிளியர் ஆகுது. அதுக்கப்புறம் விவிடா அவரால் காட்சிகள் பார்க்க முடியற மாதிரி சொல்றாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த நேரத்துல அவர் என்ன இலக்குகளை அடையணும்னு நினைச்சாரோ அந்த இலக்குகள்லாம் அடைஞ்ச மாதிரி அந்த கண்ணாடி ஜன்னல் வழியா காட்சிகளை பார்க்க சொல்றாரு. உதாரணத்துக்கு டாக்டர் ஜேம்ஸ் டோட்டி என்ன பண்ணுவாருன்னா, அவர் ஒயிட் கோட்டு போட்டு கழுத்துல ஸ்டெத்தஸ்கோப் வச்சிருக்கிற மாதிரி, அதாவது ஒரு மருத்துவர் ஆன மாதிரி அந்த கண்ணாடி ஜன்னல் வழியா காட்சிகளை அவர் பார்ப்பாருங்க. அதை பார்க்கும்போதே அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் வருமா, ஏன்னா உணர்வுபூர்வமா அதை பார்க்க ஆரம்பிப்பார் அந்த காட்சிகளை. இந்த மாதிரி அவர் என்னென்ன இலக்குகள்லாம் எழுதினாரோ அது எல்லாத்தையுமே அந்த கண்ணாடி ஜன்னல் வழியா எல்லாம் அந்த இலக்குகள் அடைஞ்ச மாதிரி அவர் காட்சிகளை பார்ப்பாராங்க. ரூத் அவர்கள் டாக்டர் ஜேம்ஸ் டோட்டிக்கு கற்றுக் கொடுத்த இந்த நான்கு பயிற்சிகளையும் அவர் தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்திருக்காருங்க. குடும்ப சூழ்நிலை எவ்வளவு மோசமானாலும் சரி, அவர் பயிற்சி பண்றதை விடவே கிடையாதுங்க. அவங்க அப்பா டெய்லி குடிச்சிட்டு வந்து அவங்க அம்மாவை அடிப்பாரு. அவங்க அம்மாவும் தற்கொலைக்கெல்லாம் முயற்சி பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுவாங்க அவங்க அம்மாவை. குடும்பத்துல சாப்பாடு கூட வழி இல்லாம ரொம்ப வறுமையில இருப்பாங்க. போலீஸ் அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலும் தொடர்ந்து இந்த பயிற்சிகளை அவர் பண்ணிட்டே வந்தாருங்க. இதனால என்ன தெரியுமா நடந்தது? அவருடைய அந்த இலக்குகள் எல்லாத்தையுமே அவர் அடைஞ்சாருங்க. தடைகளை கடந்து அவர்னால உயர்ந்த நிலையை அடைய முடிஞ்சது. பன்னெண்டு வயசுல அவர் என்னென்ன இலக்குகள் எல்லாம் அடையணும்னு லிஸ்ட் போட்டாரோ அந்த இலக்குகள் எல்லாத்தையும் ஒரு காலகட்டத்துல அவர் அடைஞ்சிட்டாருங்க. பேர், புகழ், பணம், பவர் எல்லாமே அவருக்கு கிடைச்சது. அப்பதான் அவருக்கு ஒரு பிசினஸ் பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் வருது. அதனால பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றாரு. அந்த பிசினஸ்ல மிகப்பெரிய தோல்வி ஏற்படுதுங்க. மறுபடியும் அவர் ஜீரோ ஆறாரு. அந்த காலகட்டத்தில அவர் என்ன பண்றாருன்னா, ரூத் அவர்கள் கற்றுக் கொடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து பிராக்டிஸ் பண்றாரு. மீண்டும் நல்ல நிலைக்கு வராருங்க. ஆனா இப்ப அவருடைய உணர்வு நிலையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டதுங்க. தான் சிறுவனா இருக்கும்போது எவ்வளவு கஷ்டத்தை அவர் அனுபவிச்சார், அந்த மாதிரி கஷ்டங்களை எத்தனையோ மக்கள் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் திரும்ப ஏதாவது செய்யணுங்கிற ஒரு மனநிலை அவருக்கு வந்துருச்சுங்க. ஒரு நல்ல மருத்துவர் அவர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, அவர்கிட்ட வர பேஷண்ட்ஸ் கிட்ட தயவு, கருணை, அன்பை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறாருங்க. இதன் மூலமா அவங்க வாழ்க்கையில நம்பிக்கை அளித்து அவங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்துறாரு. இப்ப டாக்டர் ஜேம்ஸ் டோட்டி அவர்கள் தலாய் லாமா அவர்களோடு இணைந்து கருணையின் சக்தியை பற்றி ஆய்வு பண்ணியிருக்காருங்க. இதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில கருணையின் அடிப்படையில வாழும்போது அவனுடைய மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும் அப்படிங்கிறாரு. அது மட்டுமல்லாமல் தனிப்பட்ட முறையில ஒருத்தருடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னா அவர் கருணையின் அடிப்படையில வாழணும் அப்படிங்கிறாருங்க. டாக்டர் ஜேம்ஸ் டோட்டி அவர்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்த நம்ம கிட்ட சொல்றாருங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம கேட்கறது எல்லாத்தையுமே பிரபஞ்சம் கொடுத்துருங்கிறாரு. ஆனா அது எது நல்லது எது கெட்டது நமக்கு தெரியாது. அதனால உங்க இதயத்தை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறாரு. இதயத்துக்குன்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு, அது உள்ளுணர்வு மூலமா உங்களுக்கு உணர்த்தும். அந்த விஷயங்களை பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, அது உங்களுக்கு நன்மையை கொண்டு வரும் அப்படிங்கிறாருங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க. டாக்டர் ஜேம்ஸ் டோட்டி அவர்கள் சிறு வயதுல இருந்து அவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் அவர் அனுபவிச்சாருங்க. ஆனா பிரபஞ்சம் என்ன பண்ணுச்சு, ரூத் அவர்கள் மூலமாக அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சுங்க.
ரூத் அவர்கள் டாக்டர் ஜேம்ஸ் டோட்டி கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, கடைசியா நான் கற்றுக் கொடுத்த இந்த பயிற்சியை நீ இன்னும் நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேரு அப்படின்னு இருக்காங்க. அதுதான் டாக்டர் ஜேம்ஸ் டோட்டி இப்ப பண்ணிட்டு இருக்காருங்க. இப்ப இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னாலே பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புதுங்க. ரூத் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த நான்கு பயிற்சிகளை தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளையும் மாற்றங்கள் ஏற்படுங்க. பல அற்புதங்களும் அதிசயங்களும் உங்க வாழ்க்கையிலும் நடக்க ஆரம்பிக்கும். நிர்கதியாய் நிற்கிறேன் என்று கவலை கொள்ளாதே, உன் நிழல் துணை இல்லாத இடத்திலும் நான் துணை இருப்பேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.